ஆனா பாவி சிப்பர் வாய் மாதிரி சிரிக்கிறான் பாரு. டேய், நீ சிரிச்சினா என் சூத்து வாயெல்லாம் பத்தி பாவி சிரிக்கிறான் ஓட்ட பல்ல வச்சு.
டேய் டேய் டேய்.
டேய், ஓடிட்டு போதுடா.
ஏய், நான் படைத்த பெண்ணே, உன்னை எதற்கு?
ஆ ஆ, இவர் பச்சாரு கோயக்கிட்ட பாட்டை கறி எல்லாம் போட்டு பறிச்சுட்டு வந்துக்கிறாரு.
சம்போ மகாதேவா.
ஆ, சொம்போ சம்போ சம்போ சிவ சம்போ சம்போ. அவன் தான் நீ ஆடி கிடக்க வேண்டியதான், அவர் வாங்கி வர வேண்டியதான்.
பெண்ணே,
ஏன் ஏன் டாபர்?
ஆ தேவடியா,
டேய்
எனக்கு தெரியும் நீ என்ன கேட்கறன்னு. அவர் கைத்துல என்னன்னு கேட்குறேன். எல்லாம் கோயித்தால.
தலையா
டேய், போய் தலையாடாதே.
ஆமா, கோயித்தால தான் சின்னதா இருக்கும்.
டேய், நன்றாக உற்றுப்பார்.
ஆமா, அது எலுமிச்சம்பாயம், அது பிஞ்சு விட்டு ஒவ்வொன்றா துடுறது.
அதுவா?
பேசுபவர் பேச பிறந்தவர் பேசித்தானே ஆக வேண்டாம்.
ஆ அதான பார்த்தா.
பெண்ணே,
ஆமா, என்ன படிச்சது அவரு.
ஆ
ஏய்,
நீ தானே அவரு.
அவரா?
ஆ, பீர்தான்.
பெண்ணே, உன்னை படைத்தவன் இந்த ராஜனாக.
ஆ,
நீங்களா? சரி சரி.
எதற்காக உன்னை படைத்தேன் தெரியுமோ?
எழுந்துடுற மேல எழுந்துடுறா.
ஏய், அட சும்மா தானே இது உக்காண்ணா.
நான் உட்காந்து என்ன, நான் கூட சும்மா தான் கிடக்குறேன்.
அப்போ உக்காரு. இல்ல, சும்மா விட மாட்டாங்க. அந்த வீட்டுக்கு போனா
பெண்ணே,
இது வந்து இன்னொருத்தவங்க உட்காருதுடா. இன்னொரு பொருளை யூஸ் பண்ணக்கூடாது.
இப்படியா பார்த்துருந்தா பஸ்ஸில் கொடுத்தா இன்னொருத்தர் உக்காடுறாங்க, இறங்கி போக சொல்ல இன்னொருத்தர் உக்காரலையா? நம்ம பேசுற அவர் உக்காந்து போன உக்காராகிறாங்க.
இல்ல நான் கேக்குறேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் லவ் பண்றதா
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கா தான்.
இல்ல எப்படி கூடுவியோ?
நான் வந்தவையோ பாவம். நான் இதுக்கு நான் வெம்பாக்கம் போய் வர முடியும் என்னால.
சுவாமி,
முன்னாடி தட்டுடா.
ஏன் இவன் மேல வைக்கிறான்?
அப்ப கீ வைக்கிட்ட
மேல தயவு செய்து என் மேல கை வைக்க வேணாம்னு சொல்லிடுங்க.
அப்ப நான் காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. நான்
ஐயோ சுவாமி,
புயலே,
லூசாடா நீ? அந்த பொண்ணை சொன்னா நீ ஏன்டா அடிக்கிறா?
நான் படைத்தவன்.
நான் படிச்சவன், நீ படிச்சவன், நான் பார்த்தவன்.
பார்த்தவெல்லாம் இங்க வரக்கூடாது.
அப்போ
சாதிகாரா சாண்டாளா பெண்ணே,
நான் தப்பா நான் கேட்கணும்னு இது நேற்று நாடகத்து போனேன், ஸ்கிரீன் கட்டி வச்சு அதானே
ஏன் டேய் டேய் டேய், இது ஸ்கிரீன் கட்டினாங்க. என்ன அடிக்கடி கேட்கலன்னு பார்த்தேன்.
காளியப்பா ஸ்கிரீன் கார்டு துணி தானே இது? ஆ
எது தொடப்ப கட்டி ஆடா ஆப்பிள லிப்ஸ்டிக்கு.
அவுத்து குத்துது அவுத்தா
பெண்ணே,
ஏங்க இது ஸ்கிரீன் கட்டினது?
பேச பிறந்தவன். என்னடா
இல்ல சலுங்கு ஜல் ஜல்னு காய்ச்சேன்னு பார்த்தேன்.
சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆட ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டுங்க.
எங்க படுவாய் பயலே,
ரெண்டு பேர் பீஸ் லெக் பீஸ் போட்டாங்க. முட்டை வேற ரெண்டு. அவன் வேணா வேணான்னு சொல்றான், நான் மட்டும்
படுவாய் பயலே.
பிரியாணி.
ஆகட்டும் பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்ன படைத்தது ஏன்? எதுக்கு?
என் மனதிலே வெறுத்த மனக்குறை,
என்ன மனக்குறை?
அந்த மனக்குறை போர்க்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன். புரியவில்லை? சூரியபுரி நாடு, சூரியவர்மன் இந்நாட்டு மன்னன் செய்யாத குற்றத்திற்காக கரும்புள்ளி செம்புள்ளி குட்டி கைது மேல் ஏற்றி விட்டான்.
நீங்க அப்ப நீங்க என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் தப்பு அவர் சொல்றது. பெண்களை கற்பழிச்சாரு, கோயிலெல்லாம் கொள்ள அடிச்சாரு, அதுக்கு தான் அடிச்சு தெத்துனாங்க.
இந்த சின்ன தப்பு பண்றதா இதுக்கு அடிக்கிறாங்க?
ஐயோ அதுக்கு மேலே தேவையா போல இருக்குது.
இதெல்லாம் ஒரு தப்பா?
இல்லை இல்லைம்மா
பெண்ணே,
ரேப்ன்றதா அது ஆக்சுவலி ஒரு நார்மல்.
அது
அது ஓ என்ன கருப்பைக்கிட்ட தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
மனிதனாக பிறந்தால் ஆசை வாசங்கள் இருக்கத்தானே செய்ய.
ஆ
ஆமா
அப்படி இருக்க தருவாயில் அந்நாட்டு மன்னன் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டி கைத மேல் ஏற்றி விட்டார்.
யாரங்குழியா? அப்படி நீங்க அந்த அரண்மனை நீங்க என்ன வேலை செஞ்சிருந்தீங்க?
ஆமாங்க
இந்நாட்டு தளபதியாக இருந்து
தளபதி எங்கன்னா சண்டைக்கு போனா தான் போவார், மீதி நாள் உக்காந்து குடிச்சிங்க நடப்பார்.
டாய் குடியார பயலானான். ஆகையால்
அதுவும் அவர் கைது மேலே ஏத்துனாங்க பாரு, பொட்டை கைது மேலே ஏற்றிட்டாங்க.
பொட்டை கட்டெல்லாம் சொல்லாதடா. ஏன்டா பொம்பளை கைதுன்னு சொல்லு, பொட்டை கைதுனா என்ன?
எவன் சொல்லிக்கிறான் பொம்பளை கைதுன்னு?
பொம்பளைன்னு சொல்லு.
கடா கைதா பொட்டை கைதா?
அது நம்ம கடா கைத பொட்டை கைது பொட்டடா.
அப்ப ஆம்பளை கைதுன்னு அவனா சொல்லிக்கிறான்? நான் சொல்லலாம் பேசுறா.
சரி விடு.
பெண்ணே, ஆகையால் அந்த நாட்டை பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
என்ன பையங்க? கட்ட பையா இல்ல கோணி பையா?
சிமிட்டி பை
பெண்ணே, அவன் சொல்வது போல் நீ பேசுகிறான்.
அவன் கூட சேர்ந்துட்டு இப்படிதான் அவன் நானும்.
சரி, அவன் இல்லாமல் அவனுக்கு பொழுதுபோக்கே கிடையாது.
ஆமா
வருகிறதா?
என்னடா புள்ள
அவன் ஒரு லூஸ்.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம். இருப்பது ஒரு மனம். என் நண்பனாகிவிட்டான்.
ஆமா அவனும் உங்களை மாதிரி ஒரு லூசு தானே.
அவனை எதுவுமே செய்ய முடியாது நம்மளால்.
நல்ல வேலை கீழான்னு சொல்லாது போட்டேன்.
மதிகட்டவளே
கீழே தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு?
பெண்ணே, அந்த சூரியவரி நாட்டுக்கு செல்ல வேண்டாம்.
ஆ நானா?
சூரியவர்மனை சந்திக்க வேண்டாம்.
ஓஹோ
பல அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை என்னிடம் வந்து சொல்ல வேண்டாம்.
நானே.
இதுதான் உன்னுடைய வேலை.
சரி சரி.
ஏன் தெரியுமா?
ஆ
அவர் இனிமே அந்த நாட்டுக்கு வந்து அடிச்சு மறுபடியும் தெத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தான் அவர் நம்மளை அனுப்புறாரு.
ஓ
அது கூட ஏன் தெரியுமா? அந்த மந்திர கோள் இந்த எல்லையில் மட்டும்தான் வேலை செய்யும், அந்த எல்லையில் வேலை செய்யாது.
ஆ மந்திர
அதனால தான் நம்மளை போக சொல்றாரு.
எப்படி அந்த கோழிய படிச்சுங்க?
இதில் தான் உன்னை பச்சை டவுன்லோட் கோல்ல உன்னை எந்த பற்றி பார்த்துக்கிறார் பேரு.
பாரா நீலாம் எப்படி பிறந்த?
வாயில நானா எங்க அம்மா கேட்டு சொல்றேன்.
நீலாம் ஆளுக்கு ஆள்ல பிறந்திருப்ப, நான் கோல்ல பிறந்திருக்கிறேன்.
ஆமா, நீ.
Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.